என் செல்ல பிள்ளையே, உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிச்சயமாக உனக்கு முன்னாடி நான் வந்து நிற்பேன். எப்படி வந்தேன் என்பதை உன்னால் அடையாளம் காண முடியாது. ஆனால் என் பிள்ளை யார் என்பதை எப்பொழுதும் என்னால் அடையாளம் காண முடியும். என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் என்னையே நம்பியிருக்கின்றாய். எவ்வளவு துன்பம் வந்தாலும் நீ எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் நான் தாங்குவேன் அப்பா. ஏனென்றால் உன்னை வணங்குகின்றேன். ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டு என்பதை நான் நம்புகின்றேன் என்று கூறும் பொழுது எப்படி தங்கமே நான் உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிடுவேன்? உனக்கான மிக பெரிய வாய்ப்பு ஒன்று நீ தற்போது இருக்கும் இடத்திலேயே வரப்போகின்றது. அதை கொண்டு நீ சந்தோஷமாக இரு என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பமாக நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் அதை நான் உனக்கு தந்தே தீருவேன். நான் உனக்கு தருவதை இங்கு யாராலும் தடுக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் நிச்சயமாக அழகானதாக இருக்கும். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வியைக் கண்டு ஒரு நாளும் துவண்டு விடாதே. வெற்றி உன்னை தேடி வரும் காலம் இது. நீ நினைத்தது நடக்க மீண்டும் முயற்சி செய். இந்த அப்பாவின் ஆசியோடு நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு நடக்கப் போகிறது. என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ கழித்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான மாபெரும் அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். சிக்கல்களை அனைத்தும் களைந்து நீ வெற்றி காண்பாய். நிழலாக உனக்கு நான் வருவேன். உன்னை காத்திடுவேன். உன்னை நான் பாதுகாப்பேன். உதாரணமாக இன்று இரவுக்குள் உனக்கு இரண்டு நற்செய்திகள் வரப்போகின்றது. உன் கனவு நிஜமாகும். அப்பொழுது நீ என்னை முழுமையாக உணர்வாய். அப்பொழுது ஆனந்த கண்ணீரோடு என்னை தேடி வந்து எனக்கு நன்றியும் கூறுவாய். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன்னுடைய வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தி அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெறவே முடியாது என் தங்கமே. முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்கு நீயே சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியும். உனக்கு இப்பொழுது இருக்கும் மனக்குழப்பத்திலிருந்தும் நீ வெளியே வருவாய். எந்த செயலிலும் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிலுள்ள நிறைகுறைகளை புரிந்து கொள்ள முடியும். உன் எண்ணங்களை பொறுத்தே உலகத்தின் மீதான உன் பார்வை இருக்கும். சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது.
சிலருடைய வாழ்க்கை நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்பதை கற்றுத்தருகிறது. கோபத்தை குறைத்தும் சந்தோஷத்தை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் சந்தோஷமாக தக்க வைத்துக் கொள் என் தங்கமே. வாழ்வது எல்லாம் வாழ்க்கை அல்ல. அன்போடு பேசி அன்போடு பழகி நேர்மையாக நடந்து உண்மையாக உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. நம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் நாம் வேலை செய்தால் போதும், வெற்றி நமக்கு நிச்சயம் கிட்டும். சந்தோஷம் தானாக வரும். அடுத்தவரை காயப்படுத்தும் முன் நீ அந்த கஷ்டத்தை அனுபவித்த பிறகு ஏற்பட்ட மன துயரங்களை நினைத்து பார் என் தங்கமே. வாழ்க்கையில் ஆசைப்பட்டது எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததை வைத்து வாழ்ந்தவர்கள் வீழ்ந்ததாய் சரித்திரமும் இல்லை. கிடைத்ததை வைத்து வாழ பழகிக்கொள் என் தங்கமே. உன்னுடைய நிலைமை கூடிய விரைவில் மாறும். உனக்காக நான் இருக்கின்றேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது என் தங்கமே. நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் அழைத்து செல்வேன் என் தங்கமே. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் அதிகமாக இருப்பதால் தான் உன்னை வணங்கும் பாக்கியத்தை நீ இப்பொழுது பெற்றிருக்கிறாய். நீ எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் காத்திருக்க கற்றுக்கொள் என் தங்கமே. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகின்றாய்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறெதுவும் இங்க நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதைவிட சிறப்பாக உனக்கு தருவதற்காக நான் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். அதை பெறுவதற்காக நீ தயாராக இரு என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதிகளை பல மடங்காக நான் உனக்கு பெற்றுத் தருவேன் என் தங்கமே. ஊரே உன்னுடைய குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாத்துவேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்க போகிறது. உடைந்து போன நிலையிலும் உன்னால் அடுத்த அடியை எடுக்க வைக்க முடிந்தால் எவராலும் இனி உன்னை தோற்கடிக்கவே முடியாது என் தங்கமே. என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை உன் அப்பா நான் தருகிறேன். உன் மீது நீ அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தாய், இப்பொழுதும் வைத்திருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் சோதனை செய்துவிட்டேன் என் தங்கமே. உன்னுடைய அன்பு எவ்வளவு தூய்மையானது, உன்னுடைய பக்தி எவ்வளவு நேர்மையானது என்பதை நான் புரிந்து கொண்டு விட்டேன் என் தங்கமே. இனிமேல் எந்த ஒரு சோதனையும் உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறாது என் தங்கமே. நீ விரும்பிய அனைத்தையுமே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னுடைய நம்பிக்கை எதுவாயினும் அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். உன்னுடைய கர்ம வினைகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் பொசுங்கிவிடும் என் தங்கமே. என்னுடைய அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நிச்சயம் ஆன்மீக பாதையில் வளர்ச்சி அடைவாய். நீ கேட்ட அனைத்துமே உனக்கு கிடைக்கும். உனக்கு பக்தி இருந்தால் மட்டும் போதும். உன்னை ஆயுள் முழுவதும் நான் பார்த்து கொள்வேன். உனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் எனக்கு கொடு என் தங்கமே. அதுவே உன் அப்பாவின் ஆசை. நிச்சயம் நீ ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமாய் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழத்தான் போகிறாய். வேண்டியதை நான் உனக்கு கொடுக்க முடிவெடுத்த பிறகு அதை தடுக்க இங்கு யாருமே இல்லை என் தங்கமே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை வாய்விட்டு என்னிடம் கேள் என் தங்கமே. உன் இல்லம் தேடி வந்து நான் அமர்ந்து விட்டேன் என் தங்கமே. உன்னை தயார்படுத்திக் கொள். என்னுடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உன்னுடைய காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக போகிறது. இதுவரை இல்லாத அளவு நீ இரட்டிப்பு மகிழ்ச்சியில் இருக்கப் போகிறாய். என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ எதற்கும் சோர்வடைய வேண்டாம் என் பிள்ளையே. நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக உள்ளன. தைரியத்தை ஒன்று திரட்டு. நடக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கின்றது. அதனால் கவலை கொள்ளாதே. உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே செய். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.